இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வில் இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் எம் சந்திரன் அவர்களும் தமிழ்நாடு பதினாறாவது மாநில மாநாட்டை நடத்தக்கூடிய வரவேற்புக்குரிய தலைவர் அன்பு தோழர் சி பத்மநாபன் அவர்களும் இந்திய தொழிற்சங்க மையம் கோவை மாவட்ட குழுவின் தலைவர் கே மனோகர் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய பெயர் ஆர் வேலுசாமி இந்திய தொழிற்சங்க மையம் சிஐ மாவட்ட பொருளாளர் தமிழகம் முழுவதும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்க அமைப்புகளுக்கு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியோ தனது பதினாறாவது மாநில மாநாட்டை நவம்பர் மாதம் ஆறாம் தேதி துவங்கி ஒன்பதாம் தேதி வரை கோவை மாநகரில் எஸ்என்ஆர் அரங்கத்தில் நடத்த இருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதாம் ஆண்டு துவங்கப்பட்ட சிஐடியோ இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து கடந்த காலங்களில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தனது நான்காவது மாநில மாநாட்டை கோவையிலே நடத்தியது அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு பதினாறாவது மாநில மாநாட்டை கோவையிலே நாங்கள் நடத்த இருக்கிறோம் இந்த மாநாட்டுடைய துவக்க நிகழ்ச்சிகளாக இந்த அமைப்புக்கு பணியாற்றி உய்தியாகம் செய்திருக்கக்கூடிய தியாகில் நினைவாக பத்துக்கும் மேற்பட்ட ஜோதி பயணங்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் பயணம் செய்து ஐந்தாம் தேதி மாலை கோவையிலே சங்கமிக்க இருக்கிறது இன்று மாலை கோவையில் சின்னியம்பாளையம் தியாயுடைய நினைவு மேடையில் இருந்து தொழிலாளி வர்க்கத்துடைய உரிமைகளுக்காக தூக்கு மேடையை முத்தமிட்ட சின்னியம்பாளையம் தியாயுடைய நினைவுச் சுடர் இன்றைக்கு மாலை அந்த தியாயுடைய நினைவு மேடையில் இருந்து புறப்பட்டு பல மாவட்டங்களை பயணித்து ஐந்தாம் தேதி மாலை எஸ்என்ஆர் அரங்கத்தை வந்தடைய இருக்கிறது அன்று மாலையே இந்த அமைப்புடைய பல்வேறு காலகட்டங்களில் கடும் அடக்குமுறைகளை எதிர்கொண்டு வலுவான இந்த குழைப்பாளி மக்களுடைய அமைப்பை உருவாக்குவதற்காக பணியாற்றிய தலைவருடைய குடும்பங்களும் அவருடைய வாரிசுகளும் சங்கமிக்கிற சிவப்பு வேர்களின் குடும்ப சங்கமம் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த இருக்கிறோம் அதே போல தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் தொழிற்சங்க அமைப்பினுடைய வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்கிற புகைப்பட கண்காட்சியையும் ஐந்தாம் தேதி மாலை தோழர் காமராஜ் அவர்கள் தலைமையேற்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டி கே ரங்கராஜன் அவர்கள் அந்த கண்காட்சியை திறந்து வைக்க இருக்கிறார் மாநாட்டுடைய துவக்க நிகழ்வுகள் ஆறாம் தேதி அன்று காலை ஒன்பது மணி மணி ஒன்பது மணி அளவில் எஸ்என்ஆர் கலையரங்கத்திலே நடைபெற இருக்கிறது தமிழகம் முழுவதும் இருந்து கொண்டு வரப்படுகிற தியாகில் ஜோதிகள் பெரும் நிகழ்ச்சியும் சிஐட்டுடைய பதினாறாவது மாநில மாநாட்டுடைய கொடியேற்ற நிகழ்ச்சியும் காலை ஒன்பது மணிக்கு நடைபெற இருக்கிறது மாநாட்டுடைய துவக்கத்தில் மாநில தலைவர் ஆர் சவுந்தரராஜன் அவர்கள் தலைமையேற்று தலைமுறை தலைமையுறை ஆற்ற இருக்கிறார் மாவட்டத்திலே இருந்து வரவேற்புக்குளுடைய தலைவர் துளசி சி பத்மநாபன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று உரையாற்ற இருக்கிறார் அதைத் தொடர்ந்து மத்திய தொழிற்சங்க அமைப்புடைய தலைவர்கள் பத்துக்கும் மேற்பட்ட மத்திய தொழிற்சங்க அமைப்புடைய தலைவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிஐடி மாநாட்டை வாழ்த்தி தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமையை பறைசாற்றுகிற வகையில் அடுத்து வரக்கூடிய காலங்களில் போராட்டத்திற்கான அறிவுகளுக்கான முழக்கங்களை எழுப்ப இருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து சிஐடியுடைய பதினாறாவது மாநில மாநாட்டிய ஸ்தாபன மாநாடு மதியம் மூன்று மணிக்கு பின்னால் துவங்க இருக்கிறது மாநில பொதுச் செயலாளர் திரு ஜி சுகுமான் அவர்கள் கடந்த மாநாடு நடைபெற்ற கன்னியாகுமரியிலிருந்து இதுவரைக்கும் நடைபெற்றிருக்கிற இயக்கங்கள் போராட்டங்கள் ஸ்தாபன நிலைமைகள் குறித்தான அறிக்கையை முன்வைத்து உரையாற்ற இருக்கிறார் அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் எண்ணூற்றி பதினான்கு பிரதிநிகள் கலந்து கொள்ளக்கூடிய பிரதிகள் மாநாடு நான்கு நாள் நடைபெற இருக்கிறது அந்த நான்கு நாள் மாநாட்டில் கடந்த மூன்றாண்டுகளில் தொழிலாளி இயக்க போராட்டங்களும் இயக்கங்களும் தமிழகத்திலே நடைபெற்றதை அதனுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதும் இன்னும் தொழிலாளிகள் எதிர்கொள்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்காக அடுத்து வரக்கூடிய காலங்களில் எத்தகைய போராட்டங்களை மேற்கொள்ளப் போகிறோம் என்பதை தமிழகம் முழுவதும் இருந்து வந்தக்கூடிய எழுநூற்றி பதினான்கு பிரதிநிதிகளும் குழு விவாதங்கள் மூலமாகவும் அதேபோல மாநாட்டு அரங்கத்திலேயும் விவாதத்து முடிவுகளையும் தீர்மானங்களையும் நிறைவேற்ற இருக்கிறோம் இந்த மாநாட்டை துவக்கி வைத்து எங்கள் அமைப்பினுடைய சிஐடொழிய அகில இந்திய பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தபன்சன் அவர்கள் மாநாட்டை துவக்கி வைக்க அகில இந்திய தலைவர் டாக்டர் ஹேமலதா அவர்கள் நிறைவுரையாற்ற இந்த மாநாட்டுடைய பிரதிகள் மாநாடு நிறைவேறும் ஒன்பதாம் தேதி மாலை மூன்று மணிக்கு ராமகிருஷ்ணா மருத்துவமனை சிக்னல் அருகில் இருக்கக்கூடிய விகேகே கே மேனன் சாலையினுடைய பகுதியில் இருந்து ஊர்வலம் புறப்பட்டு ஐயப்பன் கோவில் நூறடி சாலை வழியாக சிவானதா காலனியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறோம் லட்சக்கணக்கான ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் சிவப்பு சீருடை அணிந்து சிவப்பு கொடியேந்தி தொழிலாளிகளுடைய கோரிக்கைகளை முழக்கங்களை எழுப்பி அந்த பேரணியிலையும் பொதுக்கூட்டத்திலையும் பங்கேற்கிறார்கள் இந்த மாநாட்டினுடைய நிகழ்வு நான்கு நாள் நிகழ்வை முழுமையாக அழைப்பதன் மூலமாக உங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம் நன்றி பதினாறாவது தமிழ்நாடு மாநில மாநாடு வருகிற ஆறாம் தேதி தொடங்கி ஒன்பதாம் தேதி வரை கோவையிலே நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டுக்கான தியாகிகள் ஜோதி தமிழ்நாடு முழுவதும் இருந்து எடுத்து வர இருக்கிறார்கள் ஆறாம் தேதி காலை பொது மாநாடு நடைபெற இருக்கிறது அந்த பொது மாநாட்டில் மத்திய தொழிற்சங்கங்களுடைய தலைவர்கள் தோமுசா ஐஎன்டிசி ஹெச்எம்எஸ் எல்பிஎஃப் உள்பட ஏஐடிசி உள்பட மத்திய தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்கள் ஆறாம் தேதி காலை பொது மாநாட்டில் பங்கெடுத்து இந்த மாநாட்டை வாழ்த்துறை வழங்க இருக்கிறார்கள் அஞ்சாம் தேதி அன்றைக்கு கோவை மாவட்டத்தில் இருக்கிற மறைந்த தியாகிகள் மறைந்த தலைவர்களுடைய தியாகிகள் சங்கமிக்கிற ஒரு நிகழ்ச்சி மாநாட்டு வளாகத்திலே நடைபெற இருக்கிறது ஆறாம் தேதி பொது மாநாடு முடிந்ததுக்கு பின்னால் பிரதவியல் மாநாடு ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் நடைபெற இருக்கிறது எழுநூற்றி இருபத்தஞ்சு பிரதிநிதிகள் அந்த மாநாட்டிலே பங்கெடுக்க இன்றைக்கு மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் நவீன தாராளமயமாக்கல் தனியார் மயமாக்கல் கொள்கையை தீவிரமாக அமலாக்கி கொண்டிருக்கிற காலமாக இருக்கிறது இன்றைக்கு வேலை இல்லா தின் தீவிரமாக இருக்கிறது வறுமை பசி பட்டினி என்பது தாங்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது பொருளாதார நெருக்கடி இருக்கிறது அடக்குமுறை சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் இன்றைக்கு இதுக்கெல்லாம் மேலாக தொழிலாளர் சட்ட திருத்தம் என்கிற பெயரால் கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான தொழிலாளர் உரிமைகளை பறிக்கிற சட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற சூழ்நிலையில் நாடு முழுவதும் இவைகளுக்கு எதிராக குறிப்பாக எட்டு மணி நேர வேலைக்கு பண பத இருபத்தாறாயிரம் குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும் மூணாயிரம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் தொழிலாளர் சட்டங்களை பாதுகாக்க வேண்டும் சங்கம் வைக்கிற உரிமையை சட்டமாக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளுக்காக கடந்த பல்லாண்டு காலமாக நடுதழுவிய பொது வேலை நிறுத்தங்களை மத்திய சங்கங்களோடு இணைந்து நடத்தி இருக்கிறோம் கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி கூட நடுதழுவிய பொது வேலை நிறுத்தம் இருபது கோடி மக்கள் உழைப்பாளிகள் பங்கெடுக்கிற வேலை நிறுத்தத்தை நடத்தி மத்திய அரசாங்கத்தை அம்பலப்படுத்தி இருக்கிற வேலையை இந்த காலத்திலே நாங்கள் செய்திருக்கிறோம் அவைகளை பற்றியெல்லாம் மேலும் அந்த போராட்டத்தை முன்னெடுப்பது அது மட்டுமல்ல இந்தியாவில் அமைதியாக மத நெடுக்க மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு ஒரு பதற்றமான விஷம பிரச்சாரத்தை இன்றைக்கு மத்தியில் இருக்கிற அரசாங்கத்தில் இருக்கிற கட்சியே செய்து கொண்டிருக்கிற போது கோவையில் மாநாடு நடைபெறுகிறது கோவை நமக்கு தெரியும் கடந்த காலத்தில் அமைதியாக இன்றைக்கு இடதுசாரி இயக்கங்கள் தொழிற்சங்க அமைப்புகள் வீரமான வீரியமான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையை தான் இன்றைக்கு பதற்றத்தை உருவாக்குகிற போக்குகளை எல்லாம் நாம் பார்க்க முடியும் இவைகளை பற்றியெல்லாம் இந்த நாட்டு மக்களின் மத நிலக்கம் மக்கள் ஒற்றுமை பாதுகாப்பதற்கான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட மாடல் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய சில நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கிறோம் அதே சூழ்நிலையில் இன்றைக்கு உழைப்பாளிகள் பிரச்சனை என்று வருகிற போது சாம்சங் போராட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் சங்கம் வைக்கிற உரிமைக்கான போராட்டம் கார்பரேட்டை எதிர்த்து நடத்துகிற போராட்டம் அந்த போராட்டத்திலே கூட தமிழகத்தில் இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை சரியானதல்ல என்கிற முறையில் எதிர்த்து போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம் போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் மின் மத்திய அமைப்பினுடைய போராட்டம் அரசு துறை நிறுவனங்களில் ஏராளமான போராட்டங்கள் கோரிக்கைகள் அமைப்பு சாரா தொழிலாளிகளுக்கு இன்றைக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகளில் தமிழகத்தில் இருக்கிற அரசாங்கத்தினுடைய போக்கு சரியில்லை என்கிற முறையில் விமர்சனப்படுத்தி இன்றைக்கு ஏராளமான போராட்டங்களை இந்த காலத்தில் சிஐடி முன்னெடுத்திருக்கிறது அந்த போராட்டங்களை எல்லாம் ஆய்வு செய்து எதிர்காலத்தில் மாற்றத்துக்காக போராடி கொண்டிருக்கிற சிஐடி ஏதோ உழைக்கும் மக்களினுடைய உரிமைகளுக்காக மட்டுமல்ல இந்த நாட்டில் ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இடைவிடாமல் நாடு முழுவதும் உழைப்பாளி மக்களை அடிதிரட்டி போராடி கொண்டிருக்கிற சிஐடி இந்த மாநாட்டில் அதை பற்றி எல்லாம் விவாதிக்க இருக்கிறது நிறைவாக ஒன்பதாம் தேதி இன்றைக்கு மாலை நடைபெறுகிற பிரம்மாண்டமான பேரணியில் தமிழகத்தில் இருக்கிற நாற்பத்தோரு மாவட்டங்களில் இன்றைக்கு எல்லா துறையிலும் இருக்கிற உழைப்பாளி மக்கள் கிட்டத்தட்ட லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் பங்கெடுக்க இருக்கிறார் சிஐடியினுடைய தமிழ் மாநில தலைவராக இருக்கிற தோழர் சவுந்தரராஜன் பொதுச் செயலாளர் சுகுமாரன் மாலதி சிட்டி பொருளாளர் அகில இந்திய தலைவர் ஹேமலதா அகில இந்திய பொதுச் செயலாளர் தபன்சன் அகில இந்திய நிர்வாகிகள் ஆர் கருமலையான் ஏ கே பத்மநாபன் உட்பட அந்த பொதுக்கூட்டத்திலே பங்கெடுக்க இருக்கிறார்கள் இந்த மாநாடு என்பது ஒட்டுமொத்தமாக யாருக்கு பரிவட்டம் கட்டுகிற மாநாடு அல்ல தமிழகத்திலே இருக்கிற உழைக்கும் மக்களின் உரிமை போராட்டங்களை மேலும் முன்னெடுப்பதற்காக சட்ட சமூக பாதுகாப்பை பாதுகாப்பதற்கான போராட்டத்தை ஆய்வு செய்கிற எதிர்காலத்தில் போராட்டத்தை திட்டமிடுகிற இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது இந்த மாநாட்டுக்கு தமிழகத்திலே இருக்கிற உழைக்கும் மக்கள் அனைவரும் வருக வருக என்று தமிழ் மாநில சிஐடி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் இந்தியாவில் எல்லா பகுதிகளுக்கும் இன்றைக்கு தொழிலாளிகள் போய் வேலை செய்கிறது என்பது நடந்து கொண்டு இருக்குது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கி நடக்குது பீகார்லேருந்து இங்கே வேலைக்கு வருவான்னு சொன்னாலே இன்றைக்கி பீகாரில் வேலை வாய்ப்பு இல்லைங்கிறதான் நான் பார்க்க முடியும் இன்னைக்கு கூட பீகார் தேர்தலில் என்ன பாதிக்கப்படுதுன்னா இந்தியாவிலேயே ஒரு மோசமான பின்தங்கிய வாழ முடியாத அளவுக்கு இருக்கிற பீகார் அப்படிங்கிற போது இன்றைக்கி எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படி வந்து பீகாரில் துன்புறுத்தப்படுவதெல்லாம் இல்லை ரெண்டு நாளா பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பீகார் தொழிலாளிகளே பேட்டி கொடுக்கற நிலைமையில் பார்க்க முடியும் எனக்கு சொந்த ஊர் திருப்பூர் திருப்பூர்ல வந்து லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு எல்லா மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க அமைதியா இருக்கிறாங்க மக்களோடு இருக்கிறாங்க தொழிலாளிகளாக இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா ரணுவம் என்ன சொல்லுதுன்னா பல்வேறு மாநிலங்களிலும் வந்திருக்கிற அந்த தொழிலாளிகளை கேட்டா அவங்க ஊர்ல ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் எங்களை எல்லாம் அடிமைகளாக நடத்துறாங்க இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் எங்களை எல்லாம் மனிதர்களாக பார்க்குறாங்கிற முறையில் நேரடியாக பல எல்லாம் நாம் கேட்டுருக்கிறோம் அது பொய்யானது தவறானது அப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் இங்கே நடப்பதே கிடையாது இல்லை இல்லை அதுவல்ல பிரச்சனை தோழர் சொல்லியிருக்கிறது இந்த நாட்டின் பிரதமர் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் இந்த நாடு முழுவதும் எங்காவது வேலைக்கு போய் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு கவலை அளிக்கக்கூடிய விஷயம் தேர்தலில் சொல்கிறார் இந்தியா கூட்டணி ஆளுகிற மாநிலங்களில் பீகார் தொழிலாளிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்பது தேர்தல் ஆதாயத்துக்காக சொல்லக்கூடிய ஒரு மலிவான அரசியலை தவிர வேறு எதுவும் அதில் உண்மையில்லை தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளிகளுக்கான நீண்ட காலமாக அது இந்த அரசாங்கமோ போன அரசாங்கமோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை இப்போ தமிழ்நாடு அரசாங்கமே முப்பத்தி நாலு லட்சம் பேர் இருக்கிறதாக ஒரு ஒரு தோராயமான கணக்கு சொல்கிறாங்க கேரளாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் பேர் அடையாளப்படுத்தப்பட்டு அவங்க ரெக்கார்டு செய்யப்பட்டிருக்காங்க கேரளா அரசாங்கம் வருவிச்சிருக்கு அப்போ முப்பத்தி நாலு லட்சம் என்பது தவறானது இல்லை நீண்ட காலமாக வெளிமாநிலத்தில் வர்ற பீகாரி மட்டுமல்ல அந்த தொழிலாளிகளுக்கு வந்தால் அடையாள படுத்திய அட்ரஸ்ஸு அவங்களுடைய ப்ரூப்பு அல்லது பதிவு செய்ய வேணுங்கிறதெல்லாம் காலமாக சிஐடி வலியுறுத்திட்டு இருக்குது இந்த அரசாங்கம் அதைய செய்கிறது இல்லை செய்யாமல் இருக்கிறாங்க செய்ய வேணும்னு அறுத்துப்படுத்திகிட்டு இருக்கிறோம் ஒரு அடிப்படையான விஷயத்தை பேசிடுறங்க நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் சிஐடினுடைய மாநில மாநாட்டை கோயம்புத்தூரில் நடத்துகிறோம் கோயம்புத்தூர் என்பது சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் மிக கூடுதலாக தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய பகுதி இங்கே வேலை செய்யக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மட்டுமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது எண்பத்தொன்று புலம்பெயர்ந்த மைக்ரென்ட் ஒர்க்கர்ஸுக்கான சட்டம் நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஆண்ட எந்த கட்சியும் அதை நிறைவேற்றலை கூடுதலாக நான் சொல்கிறது என்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி இந்த கிட்டத்தட்ட மாவட்டம் முழுவதும் பரவி கிடக்குது ஐடி செக்டார் இருக்குது ஜவுளி நகைக்கடைகள் இருக்கிறது ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இருக்குது மருத்துவமனை இருக்கிறது ஜிக் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் யாருக்காவது பணி பாதுகாப்பு இருக்கிறதா யாருக்காவது பணி நிரந்தரம் என்பது இருக்கிறதா காலத்துக்கு ஏற்ப ஊதிய உயர்வோ மாறும் பஞ்சப்படியோ யாருக்காவது வழங்கப்படுகிறதா இஎஸ்ஐ கிடையாது பிஎஃப் கிடையாது கூடுதலாக பணி கொடை கிடையாதுங்க தொழிலாளர் நல சட்டத்தின்படி ஐந்து ஆண்டுகள் வேலை செய்தால் ஒரு தொழிலாளிக்கு பரிபூர்ண உரிமை இழப்பீடு கேட்கறதுக்கு ஒரு நிறுவனத்திற்காக ஒத்த நிறுவனம் எதையும் தர்றதில்லை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மட்டுமல்ல சிஐடினுடைய மாநில மாநாட்டினுடைய மகத்துவமே சுரண்டப்படக்கூடிய இந்த உழைப்பாளிகளுக்கான சட்ட உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் ஏன் பாதுகாக்கப்படணும்னா இவன் தான் சமூகம் இவன் தான் வாங்கும் சக்தி இவன் கையில் காசு இருந்தாதான் களவீதி ஒண்ணுமே இல்லாம ஒட்ட சுரண்டுவது எப்படி என்பது கோவை முதலாளிகள் மிக நன்றாக கற்று வைத்திருக்கிறார்கள் இதற்கெதிராக மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளிகளை தொழிற்சங்கம் மட்டும்தான் ஒரு தொழிலாளியை பாதுகாக்க முடியும் நான் பத்திரிகையாளர் சங்கத்தில் உட்கார்ந்து நான் பேசிகிட்டு இருக்கிறோம் பத்திரிகையாளர்களுக்கு சங்கம் என்று இல்லாட்டி அடிவாங்கிறத ஒரு வழியே கிடையாது பல நிறுவனங்களில் இன்று உழைத்து வாழக்கூடிய தொழிலாளிகள் அடிமைகளைப் போல் நடத்தப்படுகிறார்கள் என்று இந்த மன்றத்திலிருந்து சிஐடியூ மாவட்ட தொழில் முனைவோரை பார்த்து பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறது எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி அதுவே தான் தமிழ்நாடு அரசு முறைசாரா தொழிலாளர்களுக்கான பணப்பயன் என்பது என்ன பண்ணிட்டாங்க நாலரை வருஷம் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு மேலே ஒரு ரூபாய் தோண்ட மாட்டிங்க கட்டுமான தொழிலில் நலவாரியத்துக்கான வசூலிக்கப்படக்கூடிய லேபர் வெல்ஃபேர் ஃபண்டு வசூலிக்கக்கூடிய பணம் பல நூறு கோடி சேர்ந்ததுக்கு பின்னாலேயுமே அவர்களுக்கான வாழ்வுக்கான எந்த திட்டங்களையும் திட்டம் இருக்குது எல்லா தொழில்களிலும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒப்பந்த முறை என்பது தலைபிரித்தாடுகிறது நான் ஏன் இது எல்லாம் இன்றைக்கி இந்த கூட்டத்தில் வளர்க்கும் போல் நாங்கள் மாநாட்டை நடத்திட்டு போயிடுவோம் பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்தா கொஞ்சம் கவனம் எடுத்தா ஒப்பந்த தொழிலாளர்கிறது என்ன மாவட்டம் முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ளாட்சி அமைப்புகளில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து முப்பது நாயிரம் பேர் வேலை செய்கிறாள் சம வேலைக்கு சம ஊதியம் இருக்கிறதா எல்லா அரசு துறை அலுவலகங்கள்லேயுமே அவுட் சோர்ஸிங்கிற பேரில் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க அவுட் சோர்ஸிங்கிற வார்த்தையே வந்து முதலாளித்துவ சமூக அமைப்பு சொல்லியிருக்கக்கூடிய வேலை செய்கிறவனுக்குமே எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது எல்லா நிலைகளிலேயும் முதலாளிகள் எடுக்கக்கூடிய காரணம் வேலை என்பது மனிதர்களுக்கு ஈக்குவலாக மெஷின்களுக்கு ஈக்குவலாக மனிதர்கள் இருக்கணுமே தவிர எந்த உரிமைகளையும் கேட்கக்கூடாதுன்ட்டு இருக்குது சிஐட்டினுடைய மாநில மாநாட்டை பொறுத்தவரை இந்த மாநிலத்தில் இந்த மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு தொழிற்சங்க அமைப்புகளை வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடியது செங்கோடு இயக்கமும் தான் வால்பாறை தொடங்கி அத்தனை தொழில்களிலேயும் பிரச்சனை இருக்கிறது தோட்டத் தொழிலாக இருந்தாலும் சரி வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி தங்கரகை தொழிலாளியாக இருந்தாலும் சரி ஜவுளிக்கடை தொழிலாளிகளாக இருந்தாலும் சரி என்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி ஐடி செக்டராக இருந்தாலும் எந்த தொழிலாளிகளுக்கும் கண்ணியமான பனிச்சூழல் என்பது நம் வீட்டு எல்லா குழந்தைகளும் வேலைத்தான் போகிறாங்க கண்ணியமான பனிச்சூழல் கிடையாது பாதுகாப்பான வேலை கிடையாது இவைகளிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் தொழிற்சங்க இயக்கம் மட்டும்தான் தீர்வு என்பதுதான் மாநாடு நடத்துகிறோம் ஊர்வலம் நடத்துகிறோ தலைவர்கள் கேட்கிறார்கள் அதையெல்லாம் தாண்டி மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் சங்கமாக சேர்ந்தால் மட்டும்தான் நமக்கான உரிமையை கேட்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு வர வேண்டும் என்பது இந்த மாநாட்டினுடைய பிரதான நோக்கம் நெல் கொள்முதலை எல்லாம் வந்து ஏராளமான விவரங்கள் வந்துருச்சு அரசனுடைய அறிவிப்பு வேறாக இருக்குது கடந்த காலத்தை காட்டிலும் மூன்று மடங்கு கொள்முதல் பண்ணிட்டோன்றது எல்லா காலத்திலேயும் நெல் வந்து நமக்கு என்ன தான் அதிகப்படுத்தினாலும் இந்த குறைபாடு இருக்குது இந்த குறைபாடுகளை களைவதற்கும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு அரசனுடைய தொழிலாளர் கொள்கைகள் சிஐடியு ஏற்றுக்கலை போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம் தான் டாஸ்மாக் தொழிலாளர்கள் நடத்தப்படக்கூடிய விதம் அதுதான் மின்வாரிய தொழிலாளர்களுடைய பிரச்சனை அதுதான் மாநிலம் முழுக்க சென்னை உட்பட தமிழ்நாடு உட்பட கோயம்புத்தூர் உட்பட உள்ளாட்சி பணியாளர்கள் மத்தியில் ஒப்பந்த அடிப்படையில் நிரப்புறதுங்கிறத சிஐடியு ஏற்றுக்கல ஆட்டோ தொழில் மேற்று கட்டணம் உயர்த்தி பத்தாண்டுகளாச்சு பதிமூணு எந்த பாதுகாப்பும் உழைக்கும் மக்களுக்கு இல்லை என்பதுதான் பகிரங்கமாக நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழக அரசோடு மோதுவதும் போராடி கொண்டிருப்பதும் தொழிலாளி வர்க்க நலனில் இருந்துதான் தமிழகத்தில் வந்து மத்திய அரசே வந்து கடந்த நான்காண்டுகளாக குறைந்தபட்ச ஊதியம் என்பது தீர்மானிக்கவே இல்லை மாநில அரசும் இரண்டு மூன்றாண்டுகள் ஆயிடுச்சு எந்த தொழிலாக அதே அமுழாகிறது இல்லை ஆனால் அதை தீர்மானிப்பதற்கே அரசுகளுக்கு பெரிய தயக்கம் என்ன காரணம் குறைந்தபட்ச கூலி எந்த இண்டஸ்ட்ரி தீர்மானிக்கிறதா இருந்தாலும் முதலாளிகள் பத்து பேர் வந்து உட்கார்றாங்க தொழிற்சங்க பிரதிநிதி நிர்வாக அரசு தரப்பிலிருந்து ஒரு பத்து பேர் வந்து உட்கார்றாங்க தொழிற்சங்க வலிமை இல்லாத காரணத்தினால் தொழிலாளர்கள் சைடு போய் பேசுறதுக்கே இல்லை அதை தீர்மானிக்கிறதுக்கே மூன்று ஆண்டுகளாக எதையும் தீர்மானிக்கிறது இல்லை அநேகமாக அரசு அறிவித்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச கூலி எங்கேயும் அமுலாக்கப்படுவதில்லை பத்தாண்டுகளாக மத்திய மாநில அரசாங்கம் குறைந்தபட்ச ஊதியம் பல்வேறு தொழிலுக்கு உயர்த்தாமையே இருந்துட்டு இருக்கிறாங்க உயர்த்தாமையே இருந்துட்டு இருக்கிறாங்க அப்ப தொடர்ந்து குறைந்தபட்ச ஊதியத்துக்கான ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க அரசாங்கம் அந்த கமிட்டியுமே கூட்டுறது இல்லைங்கிறதா எங்களுடைய விமர்சனம் தமிழ்நாடு அரசாங்கம் உள்பட மத்திய அரசாங்கம் அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது தமிழ்நாடு அரசாங்கம் அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது பல்வேறு அரசு கமிட்டிகள் தொழிலாளர் துறையில் இருக்குது அந்த கமிட்டிகளை கூட்டி ஆலோசனை கேட்டு அமலாக்க வேண்டும்ங்கிற அக்கறையே இந்த தமிழ்நாடு அரசாங்க என்டிசியை பொறுத்த வரைக்கும் அநியாயத்திலே அநியாயங்க ஒரு ரெண்டு லட்சம் கோடி சொத்து நாடு முழுக்க இருக்குது பத்து பைசா செலவில்லாமல் தான் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கையகப்படுத்துச்சு பாலியஸ்டர் யானில் என்டிசி நிர்வாகம் நூல் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிற வரைக்கும் அவங்க தான் பாலியஸ்டர் யானுடைய தி விலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருந்தாங்க என்ன பண்ணி துளைக்கிறதுங்க இப்போ போட்டிருக்கக்கூடிய அமைச்சர் வந்து பியூஷ் கோயில் இருக்கிற போதும் பார்த்தோம் இப்போ இருக்கக்கூடிய அந்த மகாபீர் மகாபீர் சிங்கோடையும் பார்த்துரு இருபத்தி மூணாயிரம் தொழிலாளிகள் கடைசியாக இருந்தது இப்போ பதிமூணாயிரம் ஆகி நிற்கிது இந்த பதிமூணாயிரம் ரெண்டு லட்சம் கோடி இவ்வளோ பெரிய டெக்ஸ்டைல் செக்டாரில் எந்த கொள்கை முடிவும் எடுக்காமல் எந்த கொள்கை முடிவும் எடுக்காமல் மத்திய அரசு கையை கட்டிட்டு வேடிக்கை பார்க்குது போதாக்குறைக்கு அண்ணாமலை சார் சொல்கிறாரு இந்த கோயம்புத்தூர் ப்ரெஸ்ஸை கொடுத்தா கவர்மெண்ட் ப்ரெஸ்ஸை கொடுத்தா நான் நடத்திடுறேன் தேயிலை தோட்டத்தை கொடுத்தா நான் டேண்டி மூடுறதுன்னா நான் நடத்திடுறேங்கிறார் மூடி கிடக்கக்கூடிய என்டிசியை பற்றி டெக்ஸ்டைல் செக்டாரை பற்றி ஒரு வார்த்தை பேசல் அதான் மத்திய அரசு என்பது கார்பரேட் ஆதரவு பொருளாதார கொள்கை தானே தவிர சாதாரண வேலை வாய்ப்பை வளப்படுத்தக்கூடிய இந்த காலத்தில் பதிமூணாயிரம் பேர் வேலையை தொலைச்சிட்டு தான் நிற்கிறாங்க எல்லா துறைகளிலேயும் ஏஐ வந்ததுக்கு பின்னால் இன்னும் கொடுமை ஐடி செக்டாரும் சேர்ந்து பாதிக்கப்படுது எங்கள் கவலை எல்லாம் வந்து அரசியல் வாக்கு அதெல்லாம் எந்த பக்கம் போயிட்டாலுமே உழைக்கும் மக்களுடைய வாழ்க்கை என்பது அதனுடைய தரம் ரொம்ப குறைஞ்சிட்டு இந்த பாதுகாவலர் எடுத்துக்கங்க பன்னெண்டு மணி நேரத்துக்கு குறைவாக இந்த மாவட்டத்தில் பாதுகாவலர் பணியில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை நாங்கள் போட்டிருக்கிற நோட்டீஸில் தனியாக நிற்கிறதுக்குன்னே வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி ராத்திரியோ பகலோ ஒத்தையில் நின்றுருக்கிறார் எதுக்காக ஒரு ரூபாய் சாப்பாட்டுக்காக எந்த உரிமை யார் கொடுக்குறாங்க ஒரு வண்டியை ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி யாராச்சும் நிறுத்திட்டு போயிட்டாங்கன்னா அந்த பாதுகாவலர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படுறார் அவ்வளவு பெரிய அடக்குமுறைகளுக்கு மத்தியில் தான் வயதில் மூத்தவர்கள் நம்முடைய சகோதரர்கள் இந்த மாவட்டத்தில் வேலை செஞ்சாங்க அமலாக்கத்துறை என்பது மாநில டிஜிபிக்கு கடிதம் கொடுத்துருக்குது ஆளுகிற அரசு மறுத்து இருக்குது அதெல்லாம் வழக்கமான நடைமுறை எந்த இடத்தில் பணி நியமனத்தின் பெயரால் ஊழல் நடைபெற்றாலும் வழக்கு பதிவு செய்யப்பட வேணும் விசாரணை நடக்க வேணும் உரிய முறையில் தண்டிக்கப்பட வேணும் வேலைங்க நான் வேறு எதுவும் கேட்கல ஒரு குடிமகன் வேலைக்கு விண்ணப்பிப்பதில் தகுதியானவர்களை கண்டறிந்து வேலைக்கு அமர்த்துவதுங்கிறது ஒரு அரசனுடைய கடமை அதில் வந்து லஞ்சம் என்று சொன்னால் மிகுந்த கவலையோடு மாநில அரசு தலையீடு செய்து இதன் மீது நடவடிக்கை எடுக்கின்றன செம்மொழி மாநாட்டில் தொடங்கிய இந்த வியாதி மாநகராட்சி மாநகராட்சி அன்றிருந்த பதினாறு லட்சம் மக்கள் தொகைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர் தூய்மை பணியாளர்கள் இருந்தாங்க நிரந்தர பணியாளர்கள் பட்டியலின மக்கள்ல இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு ஒரு இருபதனாயிரம் இருபத்தையாயிரம் சம்பளம் கிடச்சிட்டு இருந்தால் அந்த குடும்பங்கள்லேயே ஒரு பெரிய மாற்றம் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அவுட் சோர்சிங்னு அரசனுடைய நான்காம் நிலை பணியாளர்களை இனிமேல் எடுப்பதில்லை எல்லாம் அவுட் சோர்சிங்னு தெரிஞ்ச உடனே எல்லாம் கொலையடிக்கிறான் கான்ட்ராக்டரை யாருக்கு ஃபாலோ பண்ண முடியும் பணியாளர்களுடைய வருகையை கூடுதலாக்குவது கூடுதலாக்குவது அங்கே போடக்கூடிய ஒப்பந்தத்தில் தீர்மானிக்கக்கூடிய பணத்தில் கமிஷன் எடுக்கிறது தொழிலாளிக்கு போய் சேர்றதில்ல ரெண்டாவது நான் வேலைக்கு போனால் எனக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லையா தூய்மை பணியாளர்கள் மிக கொடுமையான வேலை நேரத்தைக்கு ஒரு இடத்துல போய் நின்று ரெண்டு பேர் சாதாரணமாக வாந்தி எடுக்கிறாங்க அத்தனை ஈக்குள்ளே தான் அந்த தூய்மை பணியாளர் போய் வேலை செய்கிறாங்க இவர்களுக்கான பணி நிரந்தரம் என்பது அரசின் நாளடி குறைஞ்சா போகும் கடைநிலை ஊழியர்கள் இந்த மா இந்த மாநிலத்தினுடைய நகராட்சி பேரூராட்சி பேரூரா மாநகராட்சிகளில் தூய்மை பணி செய்யக்கூடியவர்களை சட்ட ரீதியான எல்லா உரிமைகளோடும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் சிஐடிக்கு ஒரு கருத்தே கிடையாது இது அடிப்படையான பிரச்சனை என்கிற முறையில் பத்திரிகையாளர்கள் வந்து இதை உரிய முறையில் முக்கியத்துவம் கொடுத்து செய்தி ஆக்கணுங்கிறது தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு இல்லை ஐடி வந்து ஐடி வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக ஐடிக்கு ஐடியில் எக்ஸ்பிளாய்டேஷன் பண்ணுறவு பூரா எம்என்சி ஒரு நிறுவனத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனைக்குரியவர் என்று சொன்னால் அவரை உடனடியாக வேலை நீக்கம் செய்கிறது இன்னும் சொல்ல போனால் வேறு எந்த துறையிலும் இல்லாத அளவுக்கு ஐடி செக்டாரில் ஒரு தோ ஒரு ஒரு இளைஞர் வேலைக்கு போகிறார்னு சொன்னால் அவருக்கு தொழிற்சங்க பின்புலமோ அரசியல் பின்புலமோ இருக்குதாங்கிற ஆய்வுக்கு பின்னால் தான் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க உழைத்து வாழ்வது என்பது நாளுக்கு நாள் எல்லா வகையிலேயும் கார்ப்பரேட்டுகளுடைய நலன்களை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த வேலைகளில் நிற்கிறாங்க அதனால் இது கடும் பிரச்சனை ஒன்றரை லட்சம் பேர் ஐடி நேரங்காலம் கிடையாது இன்னும் சொல்லப்போனால் பன்னெண்டு மணிக்கு அடுப்பத்தை பற்ற வைக்கிற ஹோட்டல் கோயம்புத்தூருக்கு வருன்னு சொல்லி நாம் நினச்சே பார்த்துருக்க மாட்டோம் பன்னெண்டு மணிக்கு அடுப்பத்தை பற்ற வச்சு அஞ்சு மணிக்கு அவிக்கிறான் என்ன காரணம்னா அவங்களுக்கு வேலை முடியற நேரம் அதுதான் இன்னும் ஒரு கொடுமை கேட்டுக்கோங்க நாங்கள்லாம் பல ஆண்டுகள் பல தொழிலாளர்களை பார்த்தவங்க ஐடியில் ஒருத்தருக்கு வேலைக்கு நீக்கணுன்னா அந்த ஐடி கார்டினுடைய நம்பரை பிளாக் பண்ணிட்டால் போதும் கண்ணாடி கதவுக்கு முன்னால் நின்று கண்ணில் தண்ணி விடுறதை தவிர பார்த்தா பெரிய பில்டிங் அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் நம்முடைய குடும்பங்களை சார்ந்தவர்கள் தான் ஆனால் வேலை பாதுகாப்பு என்பது ஒரு சதவீதம் கூட இல்லாத துறை என்று சொன்னால் அதுதான் நான் இன்னுமே சொல்கிறேன் ஐடி செட்டாரை பொறுத்த வரைக்கும் ஆக்டே கிடையாது ஆயில் இந்தியாவில் பெங்களூர் ஹைதராபாத் மும்பை சென்னை டெல்லி எங்கேயும் கிடையாது எதுல வச்சுருக்கிறாங்கன்னா ஒன்றிய அரசே ஸ்டாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மென்ட் ஆக்டில் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வேலை செய்கிறவனுக்கு என்ன சட்ட உரிமை இருக்கிறதோ ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறவங்களுக்கு என்ன சட்ட உரிமை இருக்கிறதோ அதுதான் ஐடி ஊழியர்களுக்கும் வழங்கப்படுகிறதே தவிர இது வளர்ந்து வரக்கூடிய தொழில் இதில் வேலை செய்யக்கூடிய இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே ஒரு விரல் அண்ணாமலை ஒரு வார்த்தை பேசுவாரா இவங்க யாராவது அதனால் உழைக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டுக்கு எல்லா வகையிலேயும் நான்கு நாட்களும் ஆகப்பெரிய தலைவர்கள் எங்களை பொறுத்தவரை உழைக்கும் மக்களுக்காக வாழ்நாளெல்லாம் பேசக்கூடிய போராடக்கூடிய செயலாற்றக்கூடியவர்கள் தான் இந்த மாநாட்டின் பிரதிநிதிகளாக வருகிறார்கள் இதற்கு உரிய முக்கியத்துவத்தை தந்து நீங்கள் வெளியிட வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்